ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா பிசி, எஸ்ஐ, ஃபாரஸ்ட்டுக்கான கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அட்மிஷன் போயிட்டு இருக்குது. ஸோ எப்போ அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா 1/1/2024 அப்போ புதிய வகுப்பு, புதிய வருஷத்தோட புதிய நம்பிக்கையோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இப்போ ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனோட இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சுக்கிறேன். ஸோ என்னன்னாக்கா, கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது சொல்லிட்டு அப்படியே போயிட்டா கனவு மெய்ப்பற்றாது. கனவுன்னா நான் யோசிச்சிருப்பேன், கனவா கனவா கனவு அப்படின்னு யோசிக்கிறது. கனவு அப்படின்னு யோசிக்கப்படும் போது அப்துல் கலாம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, தூக்கத்தில் வருவது அல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் செய்வது தான் கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கனவு அப்படின்னாக்கா, இப்ப விழுந்துட்டேன் அப்படின்னாக்கா ஒரு இடத்துல விழுந்த இடத்துல இருந்து நம்ம திரும்ப எந்திரிச்சு ஸோ நாலு பேர் நம்ம மதிக்கிற அளவுக்கு நம்ம திரும்ப தன்னை உயர்த்தி கொள்ள வருவது தான் கனவு. அப்படியாப்பட்ட லட்சியத்தை, அப்படியாப்பட்ட கனவு வந்து நீங்க சூஸ் பண்ணுங்க. அதுதான் உன் வாழ்க்கையின் மிக உயர்ந்த லட்சியமாக இருக்கும் அப்படின்னு சொல்றேன். சரி, இதுதான் மிக சிறந்த கனவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அப்படிப்பட்ட லட்சியத்தை அடைய காத்து கொண்டிருக்கும் அரசு அதிகாரிகள் அவர்களுக்கும் ஸோ அன்பான வணக்கங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸோ என்னன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வரக்கூடிய SI, PC, TNPSC, so SSC, so இது எல்லா எக்ஸாம்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஜிகே வந்து நம்ம டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஸோ டிஎன்பிஎஸ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா tnfusrc forest exam, SI, PC எல்லாருக்குமே கேட்கக்கூடிய கேள்விகளில் தமிழ்லேருந்து கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 6th தமிழில் ஒரு வீடியோ பார்த்தாச்சு. ஸோ பார்ட் 2 வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் நம்பர் 26, விரல் நுனி வெளிச்சம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விரல் நுனி வெளிச்சம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை ஸோ ஆப்ஷன் பி தாரா பாரதி என்பது சரியான விடை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தான் இவர். ஸோ நான் வந்து ப்ரௌடாக சொல்லிக்குவேன், ஏன்னா இவர் வந்து கவி ஞாயிறு அப்படின்னு அழைப்பாங்க. கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் தான் தாரா பாரதி. இவர் பிறந்த ஊர்ல தான் பார்த்தோன்னா நானும் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மட்டற்ற மகிழ்ச்சி மனதிற்கு. சரியா? நானும் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தான். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டும் பார்த்தோன்னாக்கா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல எங்கே கொண்டிருக்கிறது. ஸோ அதிகப்படியான காவலர்களை உருவாக்கிய அகாடமி Vetri Thamizhan IPS Academy. So நீங்களும் பார்த்தோன்னா அந்த வரிசையில் அரசு அதிகாரி ஆகணும்னு நினைச்சீங்கன்னாக்கா உடனே வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமிக்கு வாங்க, வெற்றியோட போங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்மிஷன் தொடர்பு அப்படின்னு சொல்லும்போது ஸோ எந்த நம்பர் கால் பண்ணி உங்க அட்மிஷன் கேட்டுக்கலாம்னா 8122299971.
8122299971. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை உடனே பதிவு செஞ்சுங்க. ஸோ கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ டெஸ்ட் பேட்சுமே கூடிய விரைவில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ இதுவுமே பார்த்தோன்னா மாணவர்கள் நலன் கருதி எப்பொழுதுமே இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரே அகாடமி Vetri Thamizhan IPS Academy தான். ஸோ வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 2, காந்தியடிகள் டேஷ் அடியில் நின்றே தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். காந்தியடி யாரோட நிழல்னு சொல்லும்போது உவே சுவாமிநாத ஐயர், தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகின்ற உவே சுவாமிநாதர் அவருடைய அடிநிலை தான் என்ன பண்ண சொல்றாரு, தமிழ் கற்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். ஸோ நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன சொல்லுவானாக்க காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். வே ராமலிங்கனார் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். இப்போ பாரதிதாசன் அப்படின்னு சொல்லும்போது இருப்பாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பு பெயர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? இப்போ அங்க பாரதியார் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பாரதிதாசன் வரலாம். நம்ம பாரதியார் அப்படின்னு கொடுக்கணும்னு இருப்பாங்க. மகாகவி, சிந்துக்கு தந்தை, மரம் பாட வந்த மறவன், அறம் பாட வந்த அரவன், செந்தமிழ் தேனி, இதெல்லாம் அழைக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். இப்படிலாம் யாரை அழைச்சிருப்பான்னு சொல்லும்போது பாரதிதாசன் தான். அவர் வந்து சிறப்பு போயிருப்பார். பாரதியார் மீது கொன்ற பற்றால் தன்னுடைய பெயர் இருப்பார் சுப்புரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன இருப்பாங்க, இவர் வந்து தன்னுடைய இயற்பெயரான என்ன இருப்பாங்க, ஸோ பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இயற்பெயரை மாத்திக்கிட்டு இருப்பாரு. ஸோ பாரதிதாசன் அப்படின்னு கொடுக்கும்போது இவருடைய சிறப்பு பெயர் என்ன, பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டுரு. சரியா? நிறைய பேர் இருக்குது, உனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒண்ணு கமெண்ட் பண்ணி விட்டுரு. சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 3, கூர் என்பதன் பொருள் என்ன? கூர்மையா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதிகமா இருக்குது, ஷார்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ மிகுதி என்பது சரியான விடை. கூர் அப்படின்னு சொல்லும்போது கூர்மை, ஷார்ப் அப்படின்னு சொல்லும்போது மிகுதி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது தான் ஷார்ப். எக்ஸ்ட்ரா ஷார்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அறிவு வந்து அதிகமாக இருந்தாக்க அப்ப கூர்மையா இருக்குன்னு சொல்லும்போது மிகுதியா இருக்கிறது அப்படின்னு மீன் பண்ணலாம். ஸோ தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிட்ட நூலுள்ளது. தேசம் உடுத்திய நூலாடை சொல்லும்போது திருக்குறள். தேசம் முடித்த நூலாடை சொல்லும்போது திருக்குறள் தான் குறிப்பிடுவாங்க. திருவாசகம் சொல்லும்போது திருவாசகத்திற்கு இணையாக ஒரு வாசகம் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க மாணிக்கவாசகருடைய நூலு. ஸோ திரிகடிக்கும் சொல்லும்போது சுக்கு, மிளகு, திப்பிலி எப்படி இது பார்த்தீங்கன்னாக்கா மூன்று நூல் ஒன்றா சேர்ந்து நோய் விரட்ட பயன்படுவது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா திரிகடுக நூல்களும் பார்த்தீங்கன்னா மூன்று சொல்களை வச்சு மனதிற்கு ஹீலிங் பயன்படுத்துகிற நூல் தான் திரிகடுகம் எடுத்துட்டு போயிருப்பாங்க. இப்போ திருப்பாவை, திருவெம்பாவை, இந்தந்த ஆண்டாள், ஸோ இதெல்லாம் யார் எழுதியிருப்பாங்கன்னு சொல்லும்போது பெண் ஆழ்வாரான ஆண்டாள் எழுதியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து போலாம். கலீல் ஜிப்ரான் எந்த நாட்டை சார்ந்தவர்? கலீல் ஜிப்ரான் எந்த நாட்டை சார்ந்தவர் சொல்லும்போது ஸோ லெபனான் நாட்டை சார்ந்தவர். கலீல் ஜிப்ரான் லெபனான் நாட்டை சார்ந்தவர். அடுத்த கொஸ்டின் போலாம். தென்மொழி என்னும் இதழ் நடத்தியவர் யார்? தென்மொழி அப்படின்னு சொல்லும்போது யார் நடத்தியிருப்பார்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் என்று அழைக்கப்படுகின்ற பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான் நினைப்பாங்க கனி தென்மொழி என்ற நூலை வந்து நடத்தியிருப்பாங்க. சரியா?
ஸோ அடுத்து பார்த்தோன்னாக்கா பாரதியார் வந்து பார்த்தோன்னா நூல்கள் வந்து நடத்திருப்பாரு. விஜயா, ஸோ அந்த மாதிரி வாரதியார்கள் நடத்தி, சுதேசமித்திரன் எல்லாம் நடத்தியிருப்பாரு. இப்போ அயோத்திதாசன் சொல்லும்போது ஒரு பைசா தமிழன், ஒரு பைசா தமிழன் இதை நடத்தியவர் தான் அயோத்திதாசர். அடுத்து போலாம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லும்போது நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியிருப்பாரு. சரிங்களா? ஸோ வளர்மதி அப்படின்னு கொடுக்கும்போது இவங்க என்ன நினைப்பாங்க, முதல் முதல்ல அப்துல் கலாம் அவார்டு வாங்கின முதல் பெண்மணின்னு சொல்லும்போது வளர்மதியை குறிப்பிட்டிருப்பாங்க. மயில்சாமி அண்ணாதுரை இளைய கலாம் என்று அழைக்கப்படுவார். சந்திராயன் 1 வந்து பார்த்தீங்கன்னா திட்ட இயக்குநராக செயல்பட்டிருப்பாரு. இவர் தான் பார்த்தீங்கன்னாக்க சந்திராயன் திட்டத்துல பேக்போனா இருந்து செயல்பட்டிருப்பாரு. சரி, அருண் கே சுப்பையா சொல்லும்போது இவரும் பார்த்தீங்கன்னா திட்ட இயக்குநராக தான் செயல்பட்டிருப்பாரு. சரிங்களா? அடுத்து போலாம். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல் எது? நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல் எதுன்னு சொல்லும்போது ஆப்ஷன் பி நற்றிணை என்பது சரியான விடை. நற்றிணை என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம். தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உனக்கும் உனக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவுமா உனக்கும் எனக்கும் என்று பாடியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது காசி ஆனந்தன் அவர்கள். காசி ஆனந்தன் அவர்கள் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 35. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை எது? ஆர்டிக் ஆலா அல்லது ஆர்டிக் டென் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஆர்டிக் ஆலா, ஆர்டிக் டென் ரெண்டுமே ஒண்ணுதான். இதுதான் பார்த்தீங்கன்னா இது உலகளவில் அதிக தூரம் பறக்கக்கூடிய பறவைன்னு கொடுத்திருப்பாங்க. என்ன சொல்லிருப்பாங்க? கடல் தாண்டி வரும் பறவைக்கெல்லாம் கிடையாது, கூடு கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சிறகை நம்பி தான் பயணிக்கிறது. மரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. தன்னுடைய சிறகை நம்பி, தன்னுடைய வலிமையை நம்பி பயணிக்கிறது. அதே மாதிரி நீங்களும் ஸோ போட்டித் தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்குன்னு சொல்லும்போது நீங்க மற்றவங்களை யாரும் நம்ப தேவையில்லை. உன்னுடைய மன வலிமையை நம்பி நீங்க தாராளமா பயணிக்கலாம். வெற்றி உன் வசப்படும். அந்த வெற்றியின் பின்னாடி Vetri Tamil IPS Academy எப்பொழுதுமே உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கொள்ள காத்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். குழந்தைகளை பாதுகாப்பு இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது ஸோ இந்த கொஸ்டின் சரியான விடை. ஸோ ஆப்ஷன் பி கைலாஷ் சத்யார்த்தி என்பது சரியான விடை. இவர் தான் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கி நிறைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணியிருப்பாரு. இவருடைய சேவையை பாராட்டி 2014ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை வந்து கொடுத்திருப்பாங்க கைலாஷ் சத்யார்த்திக்கு. மலாலா யூசுப் சாய் கூட இருப்பாங்க, ஷேர் பண்ணி அந்த அவார்டை வாங்கியிருப்பாரு. ஸோ இந்தியாவின் முதல் பெண் நோபல் பரிசாளர்னு சொல்லும்போது அன்னை தெரேசா அமைதிக்கான நோபல் பரிசை வாங்கியிருப்பாங்க. எட்வர்ட் அர்னால்டுன்னு சொல்லும்போது ஆசிய ஜோதி என்ற நூலை வந்து எழுதியிருப்பாரு. புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை குறிப்பிடும் நூலாக கருதப்படுகிறது. ஆசிய கண்டத்திலேயே பெரிய நூலகம் எங்குள்ளது? ஆசியன் கேண்டினென்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா சீனாவில தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நூலகம் காணப்படுது. சீனாவில தான் மிகப்பெரிய நூலகம் காணப்படுகிறது. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் பெரிய நூலகமாக காணப்படுகிறது. அண்ணா நூற்றாண்டு நூலகம் பெரிய நூலகமாகும். பழமையான நூலகம் சொல்லும்போது தஞ்சை சரஸ்வதி மகால் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான நூலகமாகும். உலகளவில் அதிக தமிழ் நூல்களை கொண்ட நூல்கள் பார்த்தீங்கன்னா கன்னிமார நூல்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக தமிழ் நூல்களை கொண்ட நூலகமாகவும் செயல்படுகிறது. சரியா? ஸோ ரா அரங்கநாதன் அவருடைய பிறந்த நாள் தான் என்ன பண்ணுவாங்கனாக்க தேசிய நூலக தினமாக கொண்டாடப்படுகிறது. சரியா? நேற்று அந்த கொஸ்டின் கேட்டிருந்தேன். ஸோ அந்த கொஸ்டினுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் மாசமா ஆகஸ்ட் மாசமா அப்படின்றத நான் பண்ணேன். ஆகஸ்ட் 10, ஆகஸ்ட் 10ஆம் தேதி தான் என்ன பண்ணிருப்பாங்க? ஸோ தேசிய நூலக தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் போலாம்.
ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு போயிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நானிலம் படைத்தவன் என்னும் பாடலின் ஆசிரியர் நானிலம் படைத்தவன் அப்படின்னு சொல்லும்போது முடி அரசன். இவர்தான் நானிலம் படைத்தவன் என்று அழைக்கப்படுகிறார். சரி, அடுத்த கொஸ்டின் போலாம். தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் எது? தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் பராபர கண்ணி. பராபர கண்ணி தான் குறிப்பிடுவாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். வாழ்க்கை என்பது நீ சாகும் முறை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் முறை என்று கூறியவர் யாருன்னு சொல்லும்போது அன்னை தெரேசா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சரியா? சோ அடுத்த கொஸ்டின் போலாம். பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? சொல் அப்படின்னு கேட்டா 4 வகைப்படும். இலக்கண முறைப்படி 4 வகை, இலக்கிய முறைப்படி 4 வகை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போயிருப்பாங்க. இங்க பெயர் சொல் கேட்டுறாங்க. பெயர் சொல் அப்படின்னு சொல்லும்போது 6 வகைப்படும். பெயர் சொல் 6 வகைப்படும். தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். பெயர்ச்சொல் 6 வகைப்படும். அதே மாதிரி வினா 6 வகைப்படும். விடை 8 வகைப்படும். சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும். சரி, அடுத்து பாருங்க. முதன் முதலாக ஒரு ரோபோக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ சவுதி அரேபியா தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோபோவோட பெயர் என்ன, அந்த ரோபோவுடைய பெயர் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிவிட்டு. சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். விளக்குகள் பல தந்த ஒளியின் ஆசிரியர். விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. ஸோ லினியன் வாட்சன் என்பது, லினியன் வாட்சன் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். ஐ என்னும் எழுத்தின் இணை எழுத்து என்ன? ஐ அப்படின்னு சொல்லும்போது ஐ இ அப்படின்னு முடியுது. அப்ப ஐயோட இணை எழுத்து சொல்லும்போது இ அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஐயோட இணை எழுத்து இ. அடுத்த கொஸ்டின் போலாம். தாள் என்பதன் பொருள் என்ன? தாள் அப்படின்னாக்கா நாக்கு. தாள்னா நாக்கு. தாலாட்டு அப்படின்னு கொடுக்கும்போது நாக்கை அசைத்து பாடுகிற பாடல் தாலாட்டு அப்படின்னு கொடுத்துட்டு போயிருப்பாங்க. தாள் என்றால் நாக்கு என்று பொருள்படும். தாள் என்பது நாக்கை குறிக்கிறது. அடுத்து மரம் என்பதன் பொருள் என்ன? மரம் என்பதன் பொருள் என்ன? மறவன் அப்படின்னாக்கா வீரம் பொருந்திய ஆண்மகன் மறவன் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப மரம் அப்படின்னா வீரம் என்பதை குறிக்கிறது. சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? இளங்கோவடிகள் கிபி 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். கிபி 2ஆம் நூற்றாண்டு. கொஸ்டின் எல்லாம் பார்க்கணும். கிபியா கிமுவா அப்படின்றத பார்க்கணும். இங்க கிபி அப்படின்றதால கிபி 2ஆம் நூற்றாண்டு ஒரு மாத்தி கிமு 2ஆம் நூற்றாண்டுன்னு போடக்கூடாது. சரியா? அடுத்து பாருங்க 49. கொங்கு என்பதன் பொருள் என்ன? கொங்கு அப்படின்னு சொல்லும்போது மகரந்தத்தாள். கொங்கும்னா மகரந்தம் அப்படின்னு மீன் பண்ணப்படுது. ஸோ இதுதான் என்ன பண்ணும்போது ஸோ பெண்ணோட இனப்பெருக்க உறுப்புல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகரந்தத்தாள் எத்தனை போயிட்டு சேர்க்கக்கூடிய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து போலாம். கடல் நீர் முகர்ந்த கமஞ்சூர் எழிலி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். கடல் நீர் முகர்ந்த கமஞ்சூர் எழிலி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். இங்க கடல் நீர் அப்படின்னு கொடுத்துறாங்க. ஸோ கடல் நீரை பற்றி குறிப்பிடும் நூல் எது அப்படின்றத. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே.
Vetri Thamizhan IPS அகாடமியுடன். ஸோ இன்னொரு கண்டென்ட்டை இன்னொரு வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்எஸ்ஜிடிக்கான கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்கான கிளாஸஸ்மே அவைலபிளாக இருக்குது. எஸ்ஐ மற்றும் பிசிஐ கிளாஸஸ்மே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் யாரோ ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக குவாலிட்டியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ 2023ல் நடந்த பிசி எக்ஸாம்ஸில் நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போட்டோம் அப்படின்ட்டு தான் நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபரு, ஸோ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தொடர்ந்து நாங்களும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. தொடர்ந்து பயணிப்போம் அரசு அதிகாரிகளே வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.